அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு இந்த சமுதாயத்தில் ஏற்பட்ட கொள்கை குழப்பங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் பிளவுகளையும் சண்டை சச்சரவுகளையும் நாம் அறிந்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக உமையாக்களுடைய ஆட்சியிலே சுலைமான் பின் அப்துல் மலிக் வரை உள்ள அந்த ஆட்சி காலத்திலே ஏற்பட்ட ஒரு கொள்கை குழப்பத்தை நேற்றைய தினம் பார்த்தோம். அதே கைசானியாக்கள் என்று சொல்லக்கூடிய ஷியாக்களின் பிரிவாக இன்றைக்கு இருக்கின்ற அந்த கூட்டத்தினர், அதாவது முக்தார் என்பவனுடைய பொய்யனுடைய கற்பனையிலே உருவாக்கப்பட்ட அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இன்னொரு கொள்கையை மக்கள் மத்தியிலே முன்வைத்தார்கள். இதே கொள்கையை ஜஹமியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்களும், ஜஹமிபுன சஃப்வான் என்பவரை பின்பற்றக்கூடிய ஜஹமியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் இதே ஒரு இதே கொள்கையை மக்கள் மத்தியிலே இந்த காலகட்டத்தில் வைக்கிறார்கள். அது என்ன கொள்கை என்று கேட்டால், அல்லாஹ்ண்டா யார் அப்படிங்கிறத ஆய்வு செய்ய புகுந்து, ஆமா அல்லாங்கிறவன் ஒருத்தன் தான் உலகத்தில் இருக்கிறான், அல்லாஹ்வை தவிர எதுவுமே உலகத்தில் இல்லை அப்படின்னு அல்லாஹ்வை தவிர, லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்குல்ல, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு நம்ம அர்த்தம் செய்வோம். அவன் லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு புதுசா என்ன அர்த்தம் செய்யறான்னு கேட்டா, லா இலாஹன்னா லா மௌஜூத், எதுவும் இல்லை, இல்லல்லா அல்லாஹ்வை தவிர எதுவுமே இல்லை. அப்ப நீ இருக்கிறியப்பா, நீ அல்லாஹ்வை தவிர உள்ள ஆள் தானே, நான் அல்லாஹ்.
சொன்னாங்க, அவ்வளவுதான். இது இருக்குது, அது அல்லாதான், இது இது அல்லாதான், எல்லாம் அல்லாதான். அல்லாங்கிறவன் தன்னைய பல வடிவத்தில் காட்டுவதற்காக நீங்களாக, நாங்களாக, ஆடாக, மாடாக, கழுதையாக, குதிரையாக, பன்னியாக, மரமாக, செடியாக, கொடியாக, சூரியனா, சந்திராக, காற்றாக, மழையாக, எதுவாக எல்லாம் அல்லாதானா. அல்லாதான நம்ம எல்லாருமே என்னதானா, அல்லாங்கிறவன் அவனுடைய திறமையை காட்டுவதற்காக வேண்டி என்ன செய்யறானா, எல்லா வகையிலையும் அவன் வந்து அவதாரம் அவதாரம் ஏறக்குறைய இதை இதை சொல்வதாக இருந்தால் அவதாரம் எடுப்பது, ஒரு ஒருவரே பல விதமான வடிவங்களை எடுக்கிறதுக்கு பாருங்க. இந்த மாதிரி அவதாரம்ங்கிற கொள்கையை நம்ம என்னமோ நினைக்கிறோம், இது வேற மதத்துக்கு, குறிப்பாக இந்து மதத்துல உள்ள தத்துவம் இது, இந்த அவதாரம் எடுக்கிறது என்பது. அந்த கொள்கையை பாருங்க, இந்த உமையாக்கள் காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கப்பட்ட சஹாபாக்களை நேரடியாக பார்த்த தாபியின்கள் நிறைந்திருந்த, கொஞ்ச நஞ்ச சஹாபாக்களும் கூட நிறைந்திருந்த காலகட்டத்தில் எந்த கொள்கை வந்து நுழையுது? இங்கே இருந்து உள்ள கொள்கை அங்கே இருந்து Islam த்தை இங்கே இறக்குமதி செய்யறதுக்கு பதிலாக இங்கே இருந்து உள்ள அந்த கொள்கையை இறக்குமதி செய்து கொண்டு அதுக்கு இஸ்லாமிய சாயம் பூசி கொண்டிருந்தார்கள். இந்த கொள்கைக்கு பேர் தான் வஹதத்துல் உஜூத்னு பேர். இந்த கொள்கைக்கு இந்த கொள்கைக்கு பேர் என்ன? வஹதத்துல் உஜூத். உஜூதுன்னா இருக்கிறது, உள்ளமை. வஹதத்துனா ஒண்ணு, ஒண்ணுதான் இருக்குதுன்னு அர்த்தம். வஹதத்துல் உஜூத்னா என்ன அர்த்தம்? இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், அல்லாஹ் மட்டும்தான் உலகத்தில் இருக்கானே தவிர மத்த எல்லாமே அல்லாஹ் தான். அல்லாஹ் தான் இப்படி இப்படி இருக்கான். அல்லாஹ் தான் பலவிதமாக அல்லாஹ் இல்லைன்னு சொல்றவனு அல்லாஹ் தான், அல்லாஹ் வணங்குன்னு சொல்றவனு அல்லாஹ் தான், ஃபிரௌனும் அல்லாஹ் தான், ரசூலுல்லாவும் அல்லாஹ் தான், இப்ராஹிம் நபியும் அல்லாஹ் தான், அவங்க யாரை எதிர்த்தாங்களோ அவனும் அல்லாஹ் தான், எல்லாரும் அல்லாஹ், எல்லாருமே இறைவன். அப்ப இறைவன் என்று ஒருத்தன் வந்து தனியா கிடையாது, நம்ம தான் இறைவன். இறைவன் என்பவன் பல வடிவங்கள்ல பல கோலங்கள்ல நம்மிடத்துல வந்து ஊடுருவுகிறான் என்று சொல்லிவிட்டு ஒரு சிந்தனையை இவர்கள் விதைக்கிறார்கள். இந்த சிந்தனைக்காக வேண்டி இந்த சிந்தனையை சொன்னவர்கள், இந்த கருத்துக்களை அந்த முஸ்லீம் ஆட்சியாளர்கள் காலத்தில் தீவிரமாக பிரச்சாரம் செய்தவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். ஆனாலும் கூட அந்த கருத்துடைய தாக்கம் இன்னைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய காலம் வரைக்கும் என்ன இருக்குது, இப்படி சொல்லக்கூடியவர்கள் ஒன்னு ரெண்டு பேரு நம்ம சமுதாயத்திலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஜஹமியாக்கள் சொன்னவன் இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா எல்லாம் அல்லான்ட்டாங்கல்ல, அப்ப என்ன பண்றாங்கன்னா அப்ப குழப்பம் வருது. அப்ப எல்லாம் அல்லான்னு நம்ம ஏன் வணங்கணும், நம்ம தானே அல்லா, அல்லாவை போய் யார் போய் வணங்குறது? நானே அல்லாவா இருக்கும்போது நான் வந்து யாரையும் வணங்குனா நான் அல்லா இல்லைன்னு ஆயிருமே அப்படின்னு என்ன பண்ணிட்டானுவ அந்த குரூப்புக்காரங்க, யாரையும் வணங்கக்கூடாது, வணங்கவே கூடாது, நாமளே அல்லாவா இருக்கும்போது நம்ம போய் என்ன போய் வணங்குறது அப்படின்னு சொல்லி தொழுகை நோன்பு எதுவுமே கிடையாது, வணக்கமே கிடையாது, எல்லாம் அல்லாதான், அதனால வணங்க தேவையில்லை. இன்னொருத்தன் என்ன, அவங்க ரெண்டா பிரிக்கிறாங்க. இன்னொருத்தன் என்ன பண்றான், எல்லாத்தையும் வணங்கலாம், அதான் எல்லாமே அல்லா தானே, இதுவும் அல்லா தானே, இது வணங்க வேண்டியதுதான்.
மரத்தை வணங்க வேண்டியதுதான். சாணி உருண்டையை கூட வணங்கலாம், அதுவும் அல்லா தானே. மலத்தை மலம் கழிச்சுட்டு அதை கூட வணங்கலாம், ஏன்னா அதுவும் அல்லாஹ் தான். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, எத்தை வேண்டாலும் வணங்கிக்க அப்படின்னு ஒரு குரூப்பா மாறினாங்க. எதையும் வணங்க, ரெண்டுக்குமே பேசிதான். எதை வேண்டாலும் வணங்கிக்கன்னு ஏன் சொல்றான்? இதுவும் அல்ல இது வணங்கிக்க, இதுவும் அல்ல இது வணங்கிக்க, அதுவும் அல்ல அதை வணங்கிக்க, சூரியன் அல்ல சூரியன் வணங்கிக்க அப்படின்றதுக்கு பேசியதுங்க எல்லாம் அல்ல. எல்லாம் அல்லாங்கிறத வந்து என்னமோ காட்டுமிராண்டி காலத்துல சொன்ன கருத்து நினைக்க வேண்டியதில்லை. எந்த காலத்துல சொல்லப்படுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து சொன்ன இரண்டாம் காலகட்டத்தில் இந்த நச்சு கருத்துக்களும் விதைக்கப்படுகிறது. நல்லவங்க நிறைய இருந்தாங்க. இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளாத உடன்படாத நல்லவர்கள் அதிக எண்ணிக்கையில் இருந்தார்கள். ஆனால் இவர்களுக்கு பின்னாடியும் கணிசமான கூட்டம் இருந்தது. அப்ப அல்லாஹ் அல்லாஹ் வணங்கவே தேவையில்லை என்கிற ஒரு கூட்டம், அல்லாவே தான் அல்லாஹ் வணங்க எதை வேணாலும் வணங்கலாம் என்கிற ஒரு பிரிவாக அவங்க பிரிகிறாங்க. ரெண்டு பேரும் அடிப்படையில் ஒன்னாயிருவாங்க. என்ன ஒண்ணு இல்ல அல்லாஹ் இப்படிங்கிற ஒரு கருத்தை இவர்கள் சொன்னார்கள். இப்படி இவர்களை இவங்க இந்த விதைத்த அந்த வித்துக்களை எடுத்துக்கொண்டு பிற்காலத்தில் பாத்தீங்கன்னா இப்னு அரபி, இப்னு அரபிங்கிற ஒரு ஆள் வந்து ரொம்ப இந்த இந்த வகையான சித்தாந்தத்தை பரப்புவதற்காக வேண்டி பல நூல்கள் எழுதியிருக்கிறார். அந்த நூல்களை பார்த்தீங்கன்னு சொன்னா நமக்கு கொதிக்கும், என்னடா இவன்லாம் ஒரு முஸ்லீம், இவனை ரஹமத்துல்லாஹி அலைஹி இவங்க. நம்ம சுன்னத் ஜமாத்தை சேர்ந்த சில அறிவியல்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இப்னு அரபி இப்னு அரபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அப்படின்லாம் அவரை பத்தி சொல்லுவாங்க. அதே மாதிரி சதுருல் கூனவின்னு ஒரு ஆளு, இப்னு சபீன்னு ஒரு ஆளு, இப்னுல் ஃபாரில்னு ஒரு ஆளு, அல் ஹரீரின்னு ஒரு ஆளு, இப்னு இஸ்ராயில்னு ஒரு ஆளு, ஆமிருல் பசரின்னு ஒரு ஆளு, சஸ்தரின்னு ஒரு ஆளு, புஸ்தாமி பாய் யசீதுல் அபு யசீதுல் புஸ்தாமி அபு யசீத் புஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹிலாம் பயான்கள்ல கேட்டிருப்பீங்க. அவர் ஒரு ஆள், எல்லாம் எல்லாம் அல்லாஹ்ங்கிற ஆளு பாய் யசீதுல் புஸ்தாமி. அதே மாதிரி தல்மசானின்னு ஒரு ஆளு, மன்சூருல் ஹல்லாஜின்னு ஒரு ஆளு. இந்த ஆட்கள்லாம் என்ன பண்ணாங்க, எல்லாம் அல்லாஹ் எல்லாம் அல்லாஹ்ங்கிற கொள்கையை, இந்த ஜஹ்மியாக்களுடைய கொள்கையை, அப்துல்லா இப்னு சபா விதைத்த அந்த கொள்கையை, இந்த கைசான் என்ற முக்தார் என்பவன் விதைத்த அந்த கொள்கையை இஸ்லாமிய முலாம் பூசி, இஸ்லாமிய கலர் பூசி மக்கள் மத்தியிலே திணித்தார்கள். அப்படி திணிக்கக்கூடிய நேரத்தில் உதாரணத்துக்கு சொல்றேன், என்னென்னலாம் பண்ணிருக்கான்னு பாருங்களேன். இந்த புஸ்தாமிங்கிற ஆளு அவர் தன்னுடைய நூல்ல எழுதுறாரு, மாபில் ஜுப்பத்து இல்லல்லா. அவர் சொல்றாரு, பாக்கெட்ல இது கூட அல்லாதாங்கிறார். ஒரு எடுத்துக்காட்டி, மாபில் ஜுப்பத்து இல்லல்லா, என் ஜுப்பாவுல இருக்கிறது அல்லாஹ் தவிர யாரும் இல்ல அப்படின்னு என்ன செய்யறாரு. அப்படிங்கிற அளவுக்கு அல்லாஹ் வந்து எங்க இருக்கானா, ஜுப்பாவுக்குள்ள இருக்கான், எது வேணாலும் அல்லாஹ் என்பதை அவ்வளவு அவர் நுணுக்கமா சொல்றாங்களா. அப்படி மாபில் ஜுப்பத்து இல்லல்லாங்கிற ஒரு சுலோகத்தை என்ன செய்யறது, இந்த பஞ்சு டைலாக்குமான்ல, இவனுடைய பஞ்சு டைலாக் என்ன, மாபில் ஜுப்பத்து இல்லல்லா, ஜுப்பாவுல அல்லாஹ் தவிர எதுவும் இல்ல, அதாவது எல்லாம் அல்லாஹ் என்பதை அப்படி ஒரு டைலாக் பண்ணி சொல்றாங்களாம். இதை சொன்னவன் யாரு, பாயசீல் புஸ்தாமிங்கிறவன் சொல்றான். அதே மாதிரி இப்னுல் ஃபாரில் இருந்து என்ன சொல்றான்னு கேட்டா, அதாவது நான் வந்து அல்லாஹ்வை தொழுதேன், உண்மையில அல்லாஹ்வை நான் தொழுவல,